வணக்கங்க. சர்வம் சிவமயம் அப்படின்ற டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம விவாதிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பிக் பேங் தியரி பற்றி கேள்விப்பட்டிருப்போம். பெருவெடிப்பு கொள்கை. அதாவது எல்லாம் ஒன்றுத்துலேருந்து உருவாயிருந்துச்சுன்னா அப்போ முதல்ல என்ன இருந்திருக்கும்? அந்த முதல்ல இருந்து தான் ஒரு ஒளிப்பிழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அறிவியலாளர்கள். அந்த ஒளிப்பிழம்புலேருந்து தான் நம் கண்ணுக்கு தெரிகிற ஜடப்பொருள்லேருந்து, உருவப்பொருளிலிருந்து, அருவ பொருளிலிருந்து, ஏன் 1 முதல் 6 அறிவு படைத்த உயிரினங்கள் வரைக்கும் அனைத்துமே உருவாகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சார் ஐசக் நியூட்டன் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். புவியிலிருந்து தோன்றிய ஒவ்வொரு பொருளிலும் புவியினுடைய பண்பு பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ நியூட்டன் சொல்கிற வழிக்கே வருவோம். இந்த ஒளியிலிருந்து பிறந்த, ஒளி பிழம்பிலிருந்து பிறந்த அனைத்து பொருட்களும் அனைத்து ஜீவராசிகளும் ஒளியின் பண்பை பெற்றிருக்கும். இதைத்தான் ஒரு சித்தர் பாடுறாரு, அனைத்திலும் கலந்தும் கலந்திலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதின்னு சொல்லிட்டு இன்னொரு சித்தர் பாடுறாரு. அவ்வளவே ஏன் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சொல்லிட்டு வள்ளலாரும் பாடுறாரு. சிவம் சிவமயம் அப்படின்னா என்னென்னு பார்க்க வேண்டியிருக்கு. சர்வம் சிவமயம் சொல்லுவாங்க, எல்லாமும் சிவத்தால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிவமயம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சி அப்படின்றது நெருப்பை குறிக்கும் பஞ்சபூத தத்துவத்தில், வா அப்படின்றது காற்றை குறிக்கும் பஞ்சபூத தத்துவத்தில். இந்த ரெண்டும் காற்றும் நெருப்பும் குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்துச்சுன்னா அணையா ஜோதி உருவாகும். அந்த அணையா ஜோதி தான் சிவமயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த அணையா ஜோதி தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கருத்து, தாழ்மையான கருத்து. அது மட்டும் கிடையாது, எல்லா உயிரினத்திலும் சர்வம் சிவமயமாக இருப்பது அந்த ஒளி தான். ஏன் ஜோதிமயமாக மட்டும் இல்லாமல் அருவமயமாகவும் ரூபமயமாகவும் மொத்தத்தில் ஒரு சொரூபமயமாகவும் இருக்கிறது தான் சிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.